முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின் பேரில் மாநில வளர்ச்சியை கருத்தில் கொண்டு புதிய வரிகள் இல்லாத பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். 2016-2017 ஆண்டு திருத்திய நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலுரை வழங்கிய நிதியமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், மொழி காக்க, இனம் காக்க, நதி காக்க எடுத்த அவதாரமாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திகழ்வதாக புகழாரம் சூட்டினார்.
என் வாழ்வு எல்லாம் மக்களுக்கே, எனக்கென்று ஏதுமில்லை என்று தனக்கென வாழா தாய்மை தவம். ஏழையரை வாழ்விக்க இறைதந்த வழித்துணை, பகையை படிக்கட்டாக்கி வெற்றிகள் குவித்திடும் பகுத்தறிவு பெட்டகம், தொலைநோக்கு பார்வையில் துடிக்கும் திறம், குறைநோக்கு கொண்டோரை திருத்தும் அறம். ஓராயிரம் எதிரிகள் ஓரணியே திரண்டாலும் தகர்த்து பொடியாக்கும் வீர திருமகள். திரும்பும் திசையெல்லாம் நம்பிக்கை வெளிச்சம் பாய்ச்சும் திராவிடத்து பேரொளி. அன்பை அறமாக்கி ஆற்றலை ஆயுதமாக்கி அரசாட்சிக்கே இலக்கணம் படைக்கும் அறிவு சுடரொளி. சூழ்ச்சிகளை சுட்டரித்து வீழ்த்திடவே நினைக்கின்ற வீணர்களை பொடியாக்கி ஏணிகளின் தயவின்றி வான் தொட்ட வல்லமை. நதிகாக்க, மொழிகாக்க, இனம் காக்க, கன்னித்தமிழ் பூமி காக்க அவதரித்த அன்னை திருமகள். பூமி குளிர்ந்திட பொழிகின்ற மழையாய், கழனி செழித்திட பாய்கின்ற நதியாய், இருட்டை விரட்டிட தோன்றிய வெளிச்சமாய், தமிழக மக்கள் வாழ்வும் வளமும் பெற்றிடவே இப்பூமியில் வந்துதித்த அன்பு தாய் எங்கள் அம்மா அவர்கள். ஒரு முறை ஆட்சி செய்த கட்சி அடுத்த முறையும் தொடராது என்ற 32 ஆண்டுகால அரசியல் வரலாற்றை உடைத்து தொடர்ந்து இரண்டாம் முறையும் புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை ஆட்சி பீடத்தில் ஏற செய்து முதலமைச்சர் ஆகிவிடலாம், ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடலாம் என சூழ்ச்சி செய்தோர் சுருண்டு விழ, கனவு கண்டோர் கதிகலங்க ஆறாம் முறையாக ஆறாம் முறையாய் முதலமைச்சராய் பொறுப்பேற்று தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் எங்கள் அம்மாதான் என்ற புதிய சரித்திரம் படைத்த வீர வரலாறே, திராவிடத்தின் வாழ்வே எங்கள் தெய்வமே. தொடர்ந்து ஆறாவது முறையாக இந்திய திருநாட்டிற்கே முன்மாதிரியாக திகழக்கூடிய நிதிநிலை அறிக்கையை இப்பேரவையில் சமர்ப்பித்து தொடர்ச்சியாக நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளிக்கின்ற பெருமிகு நல்வாய்ப்பை எனக்கு அளித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என் உள்ளத்து நன்றியை வாசமிகு மலர்களாக்கி மாண்புமிகு அம்மா அவர்களின் பொற்பாதங்களில் சமர்ப்பித்து எனது பதிலுரையை தொடங்குகிறேன்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வழிகாட்டுதலின்படி தமிழக நலனை கருத்தில் கொண்டு தொலைநோக்கு சிந்தனையுடன் புதிய வரிகள் இல்லாத பட்ஜெட் தயாரிக்கப்பட்டதாகவும் நிதியமைச்சர் திரு. ஓ. பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
தற்போதுள்ள ஒரு கடுமையான நிதி சூழ்நிலைத்தான் இந்த நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். நிதிநிலை அறிக்கையில் இது குறித்தும் இதற்கான காரணங்கள் குறித்தும் விரிவாக விளக்கப்பட்டது. எனினும் மாண்புமிகு அம்மாவது அரசால் செயல்படுத்தப்படுகின்ற திட்டங்கள் மற்றும் செயல்படுத்தப்பட வேண்டிய உள்ள திட்டங்கள் ஆகியவற்றை எந்த நிலையிலும் பாதிக்காத வகையிலும் கூடுதல் வரிச்சுமையை மக்கள் மீது திணிக்காமலும் இந்த நிதிநிலை அறிக்கை மிகுந்த கவனமுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை உள்ளடக்கி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு தெளிவான பாதையை வகுத்து காட்டியுள்ள வெற்றி அறிக்கையாகத்தான் இந்த நிதிநிலை அறிக்கை உள்ளது. இந்த நிதிநிலை அறிக்கையை நடுநிலையோடு நோக்குபவர்களும் இதே கருத்தைத்தான் கொண்டுள்ளனர். மாண்புமிகு அம்மாவது அரசு தமிழ்நாட்டின் முக்கிய பிரச்சனைகளை முன்னிறுத்தியும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் ஒரு தெளிவான வழிமுறையை காட்டும் விதமாக 5 மாநில இயக்கங்களையும் 11 பெருந்திட்டங்களையும் வரையறுத்து அவற்றின் குறிக்கோள்களை எட்டிட தேவையான பல்வேறு திட்டங்களையும் அணுகுமுறைகளையும் கோடிட்டு காட்டியுள்ளது. இது மாநில வரவு செலவு திட்டங்களில் இதுவரை இல்லாத ஒரு புதிய அணுகுமுறையாகும்.
தமிழ்நாட்டின் முக்கிய பிரச்சனைகளாக நீர் மேலாண்மை, வறுமை ஒழிப்பு, ஏழைகளுக்கு வீடுகள் கட்டி வழங்குதல், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க திறன் பயிற்சி, சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கு தூய தமிழகம் என 5 இயக்கங்களை மாண்புமிகு அம்மாவரது அரசு முன்னிறுத்தியுள்ளது. இதில் மாநில வறுமை ஒழிப்பு இயக்கம் பொருளாதார வளர்ச்சி அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு முக்கிய இயக்கம். இதன் மூலமாக ஏழை எளிய குடும்பங்கள் பொருளாதார மேம்பாடு அடைந்து அவர்களின் வருவாய் பெருக வழிவகுக்கும் திட்டமாக இது உள்ளது. இன்க்ளூசிவ் குரோத் என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் பயனளிக்கும் வளர்ச்சி இதன் மூலம் சாத்தியமாகும்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு தமிழகத்தில் மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக சட்டப்பேரவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. முதலமைச்சரின் திறமையான வழிகாட்டுதலின் பேரில் நிதி நிலைமை சீர்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. தமிழக திருத்திய நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திற்கு இன்று பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு மத்திய அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்து வருவதாகவும், ஆனால் தமிழகத்திற்கு இந்த வாய்ப்பு இல்லை என்றும் குறிப்பிட்டார். நிதிச்சுமையிலும் தமிழக அரசு பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
நமது மாநிலம் சந்திக்கின்ற இதுபோன்ற நிலை பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு இல்லை. அவற்றுக்கு அதிக அளவில் மத்திய அரசால் நிதி வழங்கப்படுகிறது. இதனால் அந்த மாநிலங்களில் வருவாய் வரியும் இருக்கிறது. அவை அதிக வரியையும் விதிப்பதில்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் திரு துரைமுருகன் அவர்கள் பேசும்போது கூட உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் நிதி பற்றாக்குறையை குறைத்ததாக கூறினார். அதே மாநிலங்கள் பெரும்பகுதி வருவாய் வரவை மத்திய அரசு உதவி மூலம் பெறுகின்றன என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் நமது மாநிலம் கடன் பெற்றும் சொந்த வரி மூலமாக நிதி திரட்டியும் தான் பல ஆண்டுகளாக வளர்ச்சி பணிகளையும் நலத்திட்ட பணிகளையும் மேற்கொண்டு வருகிறது. அதனால் தான் நாம் கடன் அளவும் அதிகமாக உள்ளது. இந்த உண்மை நிலையையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
14வது நிதிக்குழுவின் பரிந்துரையால் தேசிய ஊரக குடிநீர் திட்டம், வறுமை ஒழிப்பு போன்ற திட்டங்களுக்கு தமிழகத்திற்கான நிதி குறைக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் சட்டப்பேரவையில் தெரிவித்தார். தமிழகத்தின் நிதி வருவாயை பெருக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
14வது நிதிக்குழு பரிந்துரையை மத்திய அரசு செயல்படுத்தியதால் ஏற்பட்ட சில மாற்றங்களால் தமிழ்நாடு எவ்வாறு பாதிக்கப்பட்டது என்பதை தெளிவுபடுத்தவே இதை நான் கூறுகிறேன். 2015-16 ஆண்டு முதல் மத்திய அரசு கீழ்கண்ட மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மாநிலங்களுக்கான நிதி பகிர்வின் அளவு மத்திய அரசின் வருவாயில் 32% 42% உயர்த்தப்பட்டது. ஆனால் அதே வேளையில் 8 மத்திய அரசின் திட்டங்கள் கைவிடப்பட்டுள்ளன. பல்வேறு மத்திய அரசின் திட்டங்களுக்கான நிதி பகிர்வு முறையில் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. உதாரணமாக தேசிய வேளாண் திட்டத்தில் 100% மத்திய அரசு மானியம் என்று இருந்ததை 60% குறைத்து மீதமுள்ள 40% மாநில அரசே ஏற்க நேரிட்டது. ஊரக வீட்டு வசதி திட்டத்தில் மத்திய மாநில அரசின் பங்கு 75:25 ஆக இருந்தது. அதை 60-40 குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல பல திட்டங்களில் மத்திய அரசின் பங்கு குறைக்கப்பட்டுள்ளதால் அதை ஈடு செய்ய மாநில அரசு கூடுதல் நிதிச்சுமையை ஏற்க நேரிட்டது. இந்த மாற்றங்களால் மாநில அரசுக்கு ஆண்டுக்கு கூடுதலாக 2600 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. மத்திய அரசின் முக்கிய திட்டங்களான தேசிய ஊரக குடிநீர் திட்டம், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், வறுமை ஒழிப்பு திட்டம் போன்ற திட்டங்களுக்கான மத்திய அரசின் ஒட்டுமொத்த நிதி குறைக்கப்பட்டுவிட்டது. இந்த நிலையை எப்படி சமாளிப்பது என்றும் பொருளாதார வளர்ச்சி எப்படி அதிகரிப்பது என்றும் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு தீவிரமாக ஆய்வு செய்து நல்ல பல நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது என்பதை மட்டும் இங்கு மீண்டும் இங்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
அனைத்து துறைகளுக்கான நிதியை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வாரி வழங்கியுள்ளதாகவும், விவசாயிகள் தன்மானத்துடன் வாழ வழி செய்து அவர்களது கடன் தொகையான 6000 கோடி ரூபாயை ரத்து செய்து வேளாண் துறைக்கு என 6941 கோடியே 26 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் பெருமிதத்துடன் தெரிவித்தார். நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலுரை வழங்கிய நிதியமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலுடன் தயாரிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையால் தங்கள் வாழ்வில் வசந்தம் வீசும் என தமிழக மக்கள் நம்பிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்தார். அனைத்து துறைகளுக்கும் நிதியை முதலமைச்சர் துறைவாரியாக வாரி வழங்கியுள்ளதாகவும் அவர் எடுத்துரைத்தார். நிதி ஒதுக்கீடு விவரங்களை துறைவாரியாக அவர் விவரித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மரங்கள் சொல்லி காற்று வருவதில்லை, தேனீக்கள் சொல்லி பூக்கள் மலர்வதில்லை, வானம் சொல்லி நிலவு வருவதில்லை, மேகம் சொல்லி மழையும் வருவதில்லை, கண்கள் சொல்லி காட்சிகள் வருவதில்லை. இவை யாவும் ஆண்டவன் சொல்லி அதுவாகவே நடப்பவை. அதுபோலவே தமிழ்நாட்டை வளப்படுத்தும் நலத்திட்டங்கள் எல்லாம் அம்மா சொல்லி மாண்புமிகு அம்மா அவர்கள் சொல்லி அரசு செயல்படுத்தவை. இத்திட்டங்கள் யாவும் மாண்புமிகு அம்மா அவர்களின் சிந்தனையில் பூத்து மக்களுக்காகவே அம்மா அவர்கள் அள்ளி தந்தவை. அந்த வகையில் இந்த நிதிநிலை அறிக்கையின் மூலமாக தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெற்றிடும் வகையில் மாண்புமிகு அம்மா அவர்கள் வகுத்து தந்த திட்டங்கள் பற்றியும் அதற்கென அள்ளி தந்த நிதி குறித்தும் இங்கு எடுத்துக்கூற வேண்டியது எனது மிகப்பெரிய கடமையாகும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சுய தொழில் தொடங்க தாட்கோ மூலம் மானியம் வழங்கி எளியோரையும் வலியோராக மாற்றும் வல்லமை படைத்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கி தனி அக்கறை காட்டியவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அந்த அக்கறையோடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்காக அம்மா அவர்கள் ஒதுக்கீடு செய்த தொகை 2971 கோடியே 19 லட்சம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று விவசாயி திரைப்படத்தில் பாடினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். விவசாயிகள் யாரும் யாரிடமும் கையேந்த வேண்டிய நிலை இருக்கக்கூடாது என்பதற்காகவே மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆறாம் முறையாக ஆட்சிப்படம் ஏறியதும் தனது முதல் கையெழுத்திலேயே விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கியில் வழங்கிய 5250 கோடி ரூபாய் அளவான பயிர்க்கடன், நடுத்தர கால கடன், நீண்ட கால கடன் என அனைத்து கடன்களும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் வேளாண்மை துறைக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் அள்ளித்தந்த தொகை ரூபாய் 6941 கோடியே 26 லட்சம்.
நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், தமிழகத்தில் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கே வரும் உள்ளாட்சித் தேர்தலில் முழுமையான வெற்றி கிடைக்கும் என்றும், அஇஅதிமுகவுக்கே 100% வெற்றியை மக்கள் வழங்குவார்கள் என்றும் தெரிவித்தார்.